ஹாய் ஹலோ மக்கா, எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஆடி பெருக்குங்கிறனால எல்லா வீட்லேயும் நான்வெஜ் வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்லேயும் வச்சாங்க. படையல் வச்சுட்டு சாப்பிட கூப்பிட்டாங்க. எங்கள் சாய்ராமா தான் எனக்கு விளம்புனாங்க. என் சாய்ராமா பாருங்கள், ஹாய் சொல்கிறா. எங்கள் வீட்லேயும் மீன், அப்புறம் இறைச்சி, சாம்பார், ரசம், வடை, அப்புறம் முட்டை எல்லாம் வச்சுருந்தாங்க. என் சாய்ரா பாப்பா வந்து எனக்கு தான் விளம்புனாங்க. பாருங்கள், கேட்டு கேட்டு எங்கள் அம்மாட்டேருந்து வாங்கி விளம்புறத. எனக்கு எங்கள் அம்மா கூட பரிமாறல. என் சாய்ரா பாப்பா என்ன வேணும் என்ன வேணும் பக்கத்தில் இருந்து கேட்டு கேட்டு விளம்புனா.
ஊத்துங்க.
இதை விட என்னங்க வேணும் வாழ்க்கையில்? இப்படி ஒரு உண்மையான அன்பு எனக்கு எப்போவும் இருக்கும். உங்களுக்கும் இதேமாரி பாசக்கார அண்ணன் பொண்ணு இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பிட்டேங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு.
நாங்கள் சாப்பிட போகிறோம், சாப்பிட போகிறோம்.
I think இது கன்னியாகுமரியில் மட்டும்தான் இந்த ஸ்பெஷல் இருக்கும். இறந்தவங்களுக்கு பலி போடுற போட்டு சாப்பாடு படைக்கிறது. பாருங்கள், லாஸ்ட்டாக வந்து பாயசம் வந்து எவ்வளோ அழகாக களைய கூட இல்லை, அவ்வளோ நீட்டாக எடுத்து எனக்கு கொடுக்குறா சாய்ரா.
போதும் போதும் எனக்கு. Thank you.
மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.